இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் senaigalin Adhipathy Dharisana Sabaiyin சார்பிலும் உங்கள் அனைவரையும் இந்த யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். நம் வீடுகளில் திருமணம் நடக்கும். நாம் அழைப்பதரை கொண்டு போய் கொடுத்து எல்லாரையும் அழைப்போம். வருகிறவர்களை கௌரவப்படுத்தி விருந்து கொடுத்து சந்தோஷப்படுத்தி அனுப்புவோம். அவர்கள் மூலமாய் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் கருதுகிறோம். அதுபோல்தான் அரசர் ஒருவர் மகனுக்கு திருமணம் மிகப்பெரிய விருந்து ஏற்பாடு செய்து ஏராளமானோரை அழைத்தார். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 22வது அதிகாரம், நீங்கள் அதில் 1 வாசித்து பார்த்தால் 14 வரை வாசித்து பார்த்தால் இந்த திருமண அழைப்பு கொடுக்கப்பட்டதை அறிவோம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். விழா நாள் வந்தபோது அழைப்பு பெற்றவர்கள் விருந்துக்கு வரவில்லை. உடனே அரசன் தன் பணியாளர்களை அனுப்பி அவர்களை அழைத்து வர சொன்னார். அவர்கள் சென்று அழைத்தார்கள். யாரும் வரவில்லை. அவர்கள் மன்னனிடம் திரும்பி வந்து விஷயத்தை சொன்னார்கள். மன்னர் வேறு சில பணியாட்களை அனுப்பி விருந்துக்கு காளையையும் கொழுத்த கன்றுகளையும் அடித்து சமைக்க சொன்னார். விருந்து பிரமாதமாக இருக்கும் என்று சொல்லி இப்பொழுது போய் அழையுங்கள் என்று அழைப்பித்தார். பணியாளர்கள் அழைக்கப்பட்டவர்களை சந்தித்து மீண்டும் ஒரு முறை அழைப்பு விடுத்தனர். அதற்கு அவர்கள் மறுமொழியாக, நான் வயல் ஒன்றை வாங்கியிருக்கிறேன், இன்று உழவு நாள், நான் இல்லாவிட்டால் சரிவராது என்று ஒருவர் சொல்லுகிறார். மற்றொருவர், நான் 5 ஏர் மாடுகளை வாங்கியிருக்கிறேன், நான் அதை ஓட்டி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் என்றார். இன்னும் ஒருவர், மன்னியுங்கள், கடையை பார்க்க வேண்டியுள்ளது, என்னால் வர இயலாது. ஆளாளுக்கு இப்படி ஒவ்வொரு சாக்கு போக்குகளை சொன்னார்கள். சொன்னதும் சிலர் வந்து பணியாளர்களை தாக்கி அவமானப்படுத்தி கொன்றும் விட்டார்கள். விஷயத்தை கேள்விப்பட்ட மன்னன் மிகவும் சினமடைந்து ஒரு படையை அழைத்து, நீங்கள் போய் கொலையாளிகளை கொன்று அழியுங்கள் என்று கட்டளை கொடுத்தார். அவர்களும் அப்படியே செய்தார்கள். மன்னர் மீண்டும் வேறு சில பணியாளர்களை அழைத்து, விருந்தை வீணாக்க அவர் விரும்பாததால், விருந்து தயாரே இருக்கிறது, அழைக்கப்பட்டவர்கள் தகுதி இழந்து விட்டார்கள், எனவே நீங்கள் போய் கண்ணில் காணும் எல்லாரையும் அழைத்து கொண்டு வாருங்கள் என்றார். அவர்கள் போய் நல்லவர் தீயவர் என்னும் பாரபட்சம் காட்டாமல், ஏழை, உடல் ஊனமுற்றோர் என வேறுபாடு காட்டாமல் எல்லாரையும் அழைத்தார்கள். அவர்களும் மிகுந்த ஆச்சரியத்துடன் விருந்துக்கு வந்து கலந்து கொண்டார்கள். விருந்துக்கு வந்தவர்களுக்கு திருமண ஆடை வாசலிலேயே கொடுக்கப்பட்டது. எல்லாரும் அதை வாங்கி போட்டு கொண்டு வர வேண்டும். ஒருவன் மட்டும் அதை வாங்கவில்லை. தன்னுடைய ஆடை அதைவிட சிறப்பாய் இருப்பதை அவன் கருதினான். ஆகவே தனது ஆடையுடன் விழா அரங்கில் நுழைந்தான். ஒரு வழியாக பந்தி நிரம்பியது. அரசர் விழா நடந்த இடத்தில் பார்வையிட்டார். அவருடைய கண்களில் அந்த நபர் தென்பட்டார். அவர் அவனை அழைத்து, தோழா, திருமண ஆடையின்றி நீ எப்படி உள்ளே நுழைந்தாய் என்றார். அவன் பதில் பேச முடியாமல் வெலவெலத்து நின்றான். அரசன் பணியாளர்களை அழைத்து, இவனுடைய கையையும் காலையும் கட்டி புறம்பே உள்ள இருளில் எறியுங்கள், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்றார். பணியாளர்கள் அப்படியே செய்தார்கள். விருந்துக்கு அழைக்கப்பட்டவன் இருளுக்குள் எறியப்பட்டான். இதுதான் பரலோக விழாவிலும் நடக்கப் போகிறது. அழைக்கப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் அழைப்பை புறக்கணித்தார்கள். புறஜாதி மக்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரலோக விழாவை சுவை பார்த்தார்கள் என்று இயேசு இந்த உவமைக்கு விளக்கத்தை சொன்னார். விருந்து கழைத்த ராஜா பரலோக பிதா. விருந்து இயேசு கிறிஸ்துவின் மீட்பு என்ற விருந்து, மீட்பின் நற்செய்தி என்ற விருந்து. அப்போது அந்த அழைப்பு இஸ்ரவேல் மக்களுக்கு அளிக்கப்பட்ட போது அவர்கள் அதை நிராகரித்தார்கள். தேவனோ அநேக தீர்க்கதரிசிகளை அனுப்பினார். மக்களோ உலக செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பரலோக அழைப்பை நிராகரித்தார்கள். கடவுளின் தாகம், அன்பு தீரவில்லை. எனவே வேறு சில தீர்க்கதரிசிகளையும் அனுப்பினார். அவர்கள் அவர்களை கொலை செய்தார்கள். யோவான் ஸ்நானன், யாக்கோபு போன்றவர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டார்கள். எனவே அந்த மீட்பின் செய்தியை இஸ்ரவேல் மக்களை தாண்டி புறஜாதிகளாய் இருக்கிற இஸ்ரவேலர் அல்லாத நமக்கு வழங்கப்பட்டது. அந்த மக்கள் நற்செய்தியை ஏற்றுக்கொள்கிறார்கள். உலகமெங்கும் நற்செய்தி பரவிற்று. இறைவனின் மீட்பு செய்தி பாவத்தை மூடும் ஆடையாக அவர்களுக்கு இரட்சிப்பு என்ற ஆடை வழங்கப்படுகிறது. ஆனால் ஒருவன் அந்த ஆடையை விட்டுவிட்டு தன் சுயநீதி, சுய முயற்சி, நற்கிரியைகளை நம்பி விருந்தில் கலந்து கொள்கிறான், முயற்சிக்கிறான். தன் சுய முயற்சியில் விண்ணகம் பரலோகம் நுழைய விரும்பும் மனிதரை நரகத்தில் எரிகின்றனர். மீட்பு என்பது இறைவன் தரும் ரட்சிப்பின் ஆடையை அணிவதே அன்றி நமது நற்கிரியைகளோ தான தர்மங்களோ நேர்த்திக்கடன்களோ புனித யாத்திரைகளின் மூலம் பெறும் ஆடை அணிவதல்ல.
என்பதை அது விளக்குகிறது. இந்த நிகழ்ச்சி ரெண்டு முக்கிய செய்திகளை நமக்கு தருகிறது. ஒன்று, இறைவனின் அழைப்பை மனமுவந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை தேடி எந்த தெய்வ மனிதர்கள் வந்து மீட்பின் செய்தியை, இயேசு கிறிஸ்துவனுடைய ரட்சிப்பின் செய்தியை, நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கும் போது அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம் சுயத்தின் மேல் சாராமல், நம்பிக்கை வைக்காமல், இறைவன் இலவசமாய் அருளும் அந்த மீட்பை, ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும். அந்த மீட்பு, ரட்சிப்பு என்ற காரியம் அடையாமல், அதாவது இயேசு கிறிஸ்து எனக்காக தன் இரத்தத்தை சிந்தினார், சிலுவையில் தன் ஜீவனை கொடுத்தார், என்னை கிரயம் கொடுத்து மீட்டு கொண்டார், அதனால் தான் என்னுடைய பாவங்கள் மூடப்படுகிறது, என்னுடைய அக்கிரமங்கள் நினைக்கப்படாமல் இருக்கிறது என்பதை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்வது தான் ரட்சிப்பின் ஆடை. அந்த ரட்சிப்பு என்ற அனுபவம் இல்லாதவர்கள் இந்த பரலோக விருந்தில் கலந்து கொள்ள முடியாது. நாம் பரலோகத்தில் அழைக்கப்பட்டாலும் அதனுள் நுழைவதற்கு ரட்சிப்பு என்ற ஒரு ஆடை அவசியமாய் இருக்கிறது. நம்முடைய எந்த அலங்காரமான ஆடைகள், நம்முடைய எந்த விதமான நற்கிரியைகளும் பரலோகத்திற்கு செல்ல வழிவகுக்காது. ஆகவே நாம் தேவன் நமக்கு கொடுக்கும் சந்தர்ப்பத்தை, வாய்ப்புகளை நாம் ஏற்றுக்கொண்டு அந்த வேளையில் ரட்சிப்புக்குள் நுழைந்துவிட நாம் தீவிரிக்க வேண்டும். அப்பொழுது நிச்சயமாய் தேவன் நமக்கு பரலோக பிரவேசத்தை தருவார், நித்திய ஜீவனை நமக்கு வாக்களிப்பார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கண்டிப்பாய் ரட்சிப்பின் அனுபவத்தை அடைந்திருந்தால் தேவனையே சார்ந்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நீங்கள் பின்பற்ற முயலுங்கள். அவரை மகிழ்ச்சியாக்க நினையுங்கள். அவரில் மகிழ்ந்து களி கூறுங்கள். ரட்சிப்பு அடையாதவர்கள் இந்த இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாய் சொர்க்கம், முக்தி, பரலோகம் உங்களுக்கு கிடைக்கும். நாம் ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் உம்மை தேடி வரவில்லை, நீங்கள் எங்களை தேடி வந்தீங்க கர்த்தாவே. எங்களுக்காக பரலோகத்தை விட்டு கொடுத்து பிதாவினுடைய குமாரனாய் இருந்த நீர் அந்த அந்தஸ்தை விட்டு கொடுத்து இந்த பூலோகத்துக்கு ஒரு அடிமையின் ரூபமாய் வந்து மரணத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்தார். அதுவும் சாதாரண மரணம் அல்ல, அது மிகவும் வேதனைக்குரிய, வெட்கத்துக்குரிய ஒரு பயங்கரமான வலிகளும் வேதனைகளும் நிறைந்த அந்த மரணத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து உம்முடைய சரீரத்தில் ஒரு சொட்டு ரத்தம் இல்லாமல் எங்களுக்காக அதை சிந்தி சத்துருவின் பிடியிலிருந்து எங்களை விடுவிக்க நீர் கிரயம் கொடுத்தீர் கர்த்தாவே. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு மீட்பு எங்களுக்கு இலவசமாக கிடைக்க செய்தீர். அந்த மீட்பை, செய்தியை நாங்கள் மற்றவர்களுக்கு அறிவிக்க கேட்கிறவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஒருவேளை நாங்கள் ரட்சிக்கப்படாமல் இருப்போமானால், இந்த செய்தியை கேட்காமல் இருந்திருப்போமானால், இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற மக்கள் அப்படிப்பட்டவர்களாய் இருந்தால் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மீட்பின் காரியத்தை அறிந்து உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு உதவி செய்வீராக. அதன் மூலம் அவர்கள் பரலோகத்துக்குள் பிரவேசிக்க, அவங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்க, கர்த்தர் அழைத்த அழைப்புக்கு தங்களை விட்டு கொடுத்து வர கர்த்தர் கிருபை தர, அதற்கு தடையாய் வருகிற இடரலாய் வருகிற எல்லா காரியங்களும் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடும்படி உம்முடைய திருக்கரங்களில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு நிச்சயமாய் கர்த்தர் நித்திய ஜீவனை கொடுப்பார், பரலோக பிரவேசத்தை உங்களுக்கு கொடுப்பார் என்று நம்புங்கள். இதை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.